பேச ஆரம்பிக்கட்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இன்று நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு ஒன்றுக்காக, அதாவது ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தின் செயற்குழு பொதுக்குழு ஆக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையின் அடிப்படையில நாங்க இங்க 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 ஒன்று குழுமி இருக்கும் சகோதரர்கள் இங்கு நாங்க வருகை தந்தோம். அப்ப இதுல வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த இரண்டு நாட்களுக்கு முன்னால் எங்களோட தலைமையகம் ஒரு அறிக்கையை, சுற்றறிக்கையை வெளியிடுது. ஏழு பேர் கொண்ட குழுவை இந்த ஜமாத்தில் இருந்து அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்குவதாக. அப்ப இது என்னன்னு சொல்லி சொன்னால், இங்கனைக்கு இப்ப இப்ப நான் இங்கே சொல்ல வார விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு அடிப்படையை நான் சொல்ல வாரேன். அதாவது வந்து சர்ச்சைகள் கடந்த கடந்த நாட்களாக சர்ச்சைகள் இருக்கின்ற நிலையில ஜமாத் நிர்வாகத்துக்கு சார்பாக ஒரு சிலரும், ஜமாத் நிர்வாகத்துக்கு எதிரான கருத்துக்கள் கொண்ட குற்றச்சாட்டுகள் கொண்ட ஒரு குழுவும் இருக்கின்ற நிலையில், ஜமாத்துக்கு எதிராக சில நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள் என்பதற்காக வேண்டி ஒரு ஏழு பேர் கொண்ட சகோதரர்கள் இந்த ஜமாத்திலிருந்து அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்ப நான் எனக்கு என்ன சொல்ல வரேன்னு சொல்லி சொன்னால், ஜமாத்து குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் சில அதிகமான கேள்விகள் இருக்கின்ற, அதற்கு சரியான பதில்கள் இல்லாத நேரத்தில், அல்லது அவர்கள் பதில் சொல்லுறது வந்து எங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில இவர்கள் எப்படி வந்து இன்னும் ஒரு கொள்கை சகோதரர்களை வந்து அடிப்படை உறுப்பினர் நீக்குவாங்க என்னன்னு சொல்லி சொன்னால், இதை வந்து எங்களோட கிளையில் உள்ள மெஜாரிட்டியான ஆட்கள் வந்து இந்த ஒரு உட்பூசல் பிரச்சனையை வந்து முடிவு கொண்டு வரணும்னு நாங்க நினைக்கிறோம். அப்ப இதுல வந்து நாங்க யாருக்கும் பக்க சார்பு இல்லை. ஆனா எங்களோட கருத்துக்கள் பக்க சார்பு மாதிரி இருக்கலாம். அதுக்கு நாங்க ஒன்னும் செய்ய வழி இல்லை. என்ன சொல்லி சொன்னால், சத்தியம் நிலைக்கணும், இந்த ஜமாத்து வீரியமாக முன்ன போல எடுத்து செல்லணும். அப்ப அதுல இப்ப அவசரமா வந்து எங்களுக்கு ஒரு இன்று ஒன்று கூடினோம். இருந்தாலும் காலையிலிருந்து நாங்க பத்து மணிக்கு இங்க ஒன்பதரை மணிக்கு இங்க வந்த நேரத்தில் இருந்து அந்த குறிப்பிட்ட என்ற ஒரு நிலப்பாட்டை இவங்க சொன்னாங்க. எந்த ஒரு அதாவது வந்து யாப்பின் படி, அதாவது பைலா விதிப்படி இவர்களை வந்து விலக்கியதனால அது சரிதான், அவங்க உள்வாங்க முடியாதுன்னு சொல்லி அதிகமான குற்றச்சாட்டுகள் இருக்கின்ற நிலையில் அவைகள்லாம் தீர்க்கப்பட வேண்டிய நிலையில் இந்த முடிவு பிழை. அப்ப இன்றைக்கு நாங்க என்ன கருத்து முன் வச்சோம், எல்லாரையும் உள்வாங்குங்க, உள்வாங்கி அங்க என்ன பேசப்பட வேணுமோ அதை பேசலாம். அப்ப முதல் கோரிக்கை வந்து நாங்க வந்து டிஎன்ஜி இருந்து விடுபட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைப்பதாக நாங்க இருந்தோம். அதிலிருந்து விடுபட்டா தான் எங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு போகலாம். அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாம் நிகழ்ச்சி நிரல் படுத்தி இதை எப்படி பேசுறேன்னு சொல்லி அதை அங்க கருத்து தெரிவிக்கிறது தான் நாங்க இருந்தோம். இப்ப அந்த அடிப்படையில் என்னன்னு சொல்லி சொன்னால், அது சாத்தியமாகாத நிலையில செயற்குழு தான் கூடுவோம், இந்த ஏழு பேரும் வரக்கூடாது என்று சுமார் பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த அடம்பிடித்தல் நடந்து கொண்டிருந்துச்சு. அப்ப அந்த நிலையில வந்து நாங்க ஒரு முடிவுக்கு வந்தோம். என்னன்னு சொல்லி சொன்னால், பொது செயற்குழுக்கு வந்த அத்தனை பேரும் உள்ளுக்கு, அதாவது வந்து அதுல அனுமதி தந்த அத்தனை பேரும் உள்வாங்கப்பட்டு நாங்க எல்லாரும் உள்ளுக்கு போய் அங்க வந்து ஒரு கோரிக்கையை முதன் முதலாக வைக்கிறது. என்ன வைக்கிறது? இந்த ஏழு பேரையும் உள்வாங்குங்க, உள்வாங்கி இங்க வந்து ஒரு எலெக்ஷனை வச்சு, அதாவது வந்து இவங்க இந்த ஏழு பேரும் தொடர்ந்து இந்த செயற்குழு இருக்கிறதா இல்லையான்ற ஒரு முடிவுக்கு வருவோம், மக்கள்கிட்ட கணிப்பீட்டை பெறுவோம். அப்ப அந்த மக்கள் விரும்பினால் அவர்கள் இருப்பார்கள், மக்கள் விரும்பாட்டி அவர்கள் வெளிநடப்பு செய்வார்கள். அவர்களுடன் யார் யார் வெளிநடப்பு செய்யணும் அவர்களெல்லாம் வெளிநடப்பு செய்யலாம் என்ற ஒரு முடிவுக்கு நாங்க வந்தோம். அது சுயமா ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்க, யாருக்கும் திணிக்கப்பட்ட கருத்து அல்ல. அப்ப அந்த நிலைமையில நாங்க உள்ளுக்கு போனோம். உள்ளுக்கு போன நேரத்துல சுமார் அரை மணி நேரத்துக்கு பிறகு தலைவர் வந்தாரு. கிட்டத்தட்ட சுமார் நினைக்கிறேன் ஒரு மணிக்குன்னு சொல்லி. அப்ப ஒரு மணிக்கு வந்து அவர் என்ன சொன்னார்னு சொன்னார், நாங்கள் வந்து இதை செயற்குழு நாங்க ஆரம்பிக்க போறோம், இதுல வந்து எல்லா கேள்விகளுக்கும் நாங்க பதில் தருவோம், அப்ப டிஎன்டிஜியோட நிலைமைகள், பிஜேயுடைய விஷயங்கள் இதெல்லாம் நாங்க பேசப்படும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அது பேசுறதுக்கு முன்னாடி நான் வந்து எழும்பி சொல்றேன், எனக்கு ஒரு கருத்து சொல்லணும். அடுத்த கட்ட நகர்வுக்கு நாங்க போக முந்தி எங்களை ஒரு கோரிக்கை ஒன்று இருக்குது. அந்த கோரிக்கை அடிப்படையில் நாங்க உள்ள வந்திருக்கிறோம். ஆகவே வந்து வெளியில் இருக்கிற அதாவது அமைப்பிலிருந்து விலக்கியதாக கூறப்படும் அந்த ஏழு சகோதரர் உள்வாங்கப்பட வேண்டும். அவங்க உள்ளுக்கு வந்த பிறகு அவர்களை வந்து இந்த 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 சபையில் இருப்பவர்கள் அவர்களை வந்து அவர்கள் இருப்பதா இல்லையான்றதை முடிவு செய்யணும் என்ற ஒரு கோரிக்கை நான் முன் வச்சேன். அப்ப தலைவர் இசாம் அவர்கள் சொன்னார்கள் வந்து அது நடக்காது அப்படின்னு சொல்ல சொல்ல சபையில வந்து சலசலப்பு ஏற்பட்டு. அப்ப இந்த சலசலப்புல வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், குறிப்பிட்ட சில வாலண்டியர்ஸ், மற்றது வந்து சில முன்னுக்கு முன்வரிசையில் இருந்தவங்க எல்லாம் எழும்பி போங்க போங்க போங்கன்னு கத்துறாங்க. அதுக்கு பிறகு வந்து தலைவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, விருப்பமில்லாதாக்கள் வெளியே போங்கன்னு சொல்லி. அப்ப அது கொஞ்சத்துல இன்னும் அல்லோலகல்லப்படுது. அப்ப ரெண்டு தரப்பு ஒரு சிலரும் வந்து ஆவேசப்பட்டு, ஏன்னா குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில அதுக்கு ஒரு தீர்வு காண்றதுக்கு ஒரு சுமூகமான நிலைமை ஏற்படுத்த அந்த இந்த நிர்வாகம் அதுக்கு ஒரு வாய்ப்பளிக்காத நிலையில அதுக்கு எப்படி அரவணைச்சு இதை எப்படி எல்லாரும் வச்சு இந்த இதை கொண்டு போன ஒரு நிலைப்பாட்டில் இல்லாதனால அன்னைக்கு சலசலப்பு வந்துச்சு. எல்லாரும் கொந்தளிச்சிருக்கிற நிலைமை. அப்ப அந்த சலசலப்பிலிருந்து விடுபட்டு நாங்க இங்க இப்ப வெளியில வந்து இந்த கருத்துக்களை நாங்க தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த விஷயம்.